Spotlight நேயர்களுக்கு வணக்கம் சார். இப்போ வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கட்சியில் தமிழ்நாட்டில் ஏறுமுகமாக இருந்து கொண்டிருக்கின்றார். அவருடைய கட்சியினுடைய செயல்பாடுகள் ஏறுமுகமாக இருந்து கொண்டிருக்கின்றது. கிட்டத்தட்ட தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எந்த கட்சியும் இதுவரையிலும் தமிழ்நாடு முழுக்க ஒரு பொதுக்கூட்டத்தை நடத்தினதா இல்லை. ஆனால் அந்த பொதுக்கூட்டத்தை தமிழ்நாடு முழுவதும் நடத்தி இன்றும் நடத்தி கொண்டு இன்னும் குறிப்பிட்ட காலத்துக்குள்ள ஒரு பத்து இருபது நாள் கூட்டத்தை முடிச்சுக்குவார். தமிழ்நாடு முழுக்க முதல் முதலாக சுற்றுப்பயணம் வந்து அனைத்து தரப்பு மக்களையும் சந்தித்தது எடப்பாடி பழனிசாமி அவர்கள், அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர் தான். வேறு எந்த கட்சிக்காரரும் தமிழ்நாடு முழுக்க இப்படி சூறாவளி சுற்றுப்பயணத்தை இதுவரையிலும் செய்யவே இல்லை. சூறாவளி சுற்றுப்பயணம் செய்து கொண்டதிலே எடப்பாடி அவர்கள் என்ன புரிந்து கொண்டார் என்றால், அந்தந்த ஊருக்கு போனப்போ அங்கங்கே இருக்கக்கூடிய கட்சிக்காரர்களில் யார் வீக்காக இருந்தாங்களோ அவங்களையெல்லாம் அடுத்த கூட்டத்துக்கு போகிறப்போ அவங்கள கட்சி பொறுப்பிலிருந்து நீக்கிவிட்டுட்டு புதிய புதியதாக ஆட்களை தமிழ்நாடு முழுக்க தற்சமயம் நியமித்திருக்கின்றார்கள். எல்லா துறையிலுமே அனைத்து இந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் எந்தெந்த பிரிவு இருக்கின்றதோ அனைத்து பிரிவுகளிலும் புது ஆட்களை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தற்பொழுது நியமித்து கொண்டிருக்கின்றார், நியமித்தும் இருக்கின்றார். இது எதை காட்டுகிறது என்று சொன்னால், யார் யார் அண்ணா திமுக முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடியவர்கள் சரிபட செயல்படவில்லையோ அவர்களெல்லாம் தானாக ஒதுக்கி கொள்ள வேண்டும், இல்லைன்னா செயல்படணும். நீங்கள் அப்படி செயல்படலைன்னு சொல்லி சொன்னால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தாங்கள் நீக்குவார்கள் என்பதை நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். அதே மாதிரி தான் நடத்திட்டு இருக்காங்க. செங்கோட்டையன் பிரச்சனை வந்தது. செங்கோட்டையன் வந்தால் என்னமோ அண்ணா திமுக தலைகளை குப்புறக்கம் தர மாதிரி அவ்வளோ பில்டப் யார் யார் கொடுத்தாங்க? அந்த பில்டப் கொடுத்து பிஜேபி தான் கொடுத்தது. கொங்கு மண்டலத்தை பிரித்து ஓரமாக கொண்டுகிட்டு போயிடுவார்னு பார்த்தாங்க. அப்புறம் அது ஒன்றும் புஸ்வானமாக போய் செங்கோட்டை அப்படியே எப்படி பொட்டிப்பாம்பு அடங்குன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி பொட்டிப்பாம்பு மாற அடக்கப்பட்டவர் தான் செங்கோட்டையன் அவர்கள். ஆனால் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு அரசியலுடைய பயணம் மிக நன்றாக இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த சமயத்திலே சீமான் அவர்கள், நாம் தமிழர் கட்சி சீமான் அவர்கள் விஜயினுடைய வளர்ச்சி அதிகமாக இருந்து கொண்டிருக்கிறது. அதாவது சீமானுடைய வளர்ச்சியை விட தளபதி விஜயனுடைய வளர்ச்சி அதிகமாக இருக்குது. இப்போ அது தெள்ள தெளிவாக தெரிஞ்சு போச்சு. இப்போ சீமானுக்கு விஜயினுடைய அரசியல் பிரவேசம் அவருக்கு சற்று குறைந்துதான் இருக்கின்றது. அவர் என்ன சொல்கிறாருன்னா, சீமான் அவர்கள், என் தம்பி விஜய்கிட்ட ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், நீங்கள் நிறையா முதலைகள் இருக்கக்கூடிய குளத்தில் போய் குதிக்க போகிறீங்க, பார்த்து தான் குதிக்கணும், இல்லாட்டி முதலைகளெல்லாம் உங்களை கபலீகரம் பண்ணிருன்னு சொல்லி அன்னைக்கே சொன்னேன். இப்போ இந்த சம்பவம் நடந்ததுக்கும் அந்த உதாரணமாக எடுத்து சொல்லி சொன்னார். முன்பும் சொல்லியிருக்கிறேன், இந்த சம்பவத்தை வச்சியும் சொல்லியிருக்கிறேன்னு சொல்லி சொன்னார். ஆனால் சீமான் அவர்கள் அவருடைய வாக்கு வங்கி தற்சமயம் குறைந்து கொண்டிருக்கின்றது. சீமான் அவர்கள் புத்திசாலித்தனமாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் எடப்பாடி பழனிசாமி அவர்களிடம் அதிமுகவோடு கூட்டணி வைத்து நாங்கள் சந்திக்க தயார், எந்த நிபந்தனையும் இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னால் உங்களுக்கு ஒரு பதினஞ்சு எம்எல்ஏ உறுதியாக கிடைக்கும். ஆனால் நீங்கள் வந்து இப்போ போ நில்லினா இதுவரையிலும் நீங்கள் பல தடவை முயன்று பார்த்தீங்க, ஒவ்வொரு தடவையும் ஓட்டு ஏறிக்கிட்டு இருந்தது. ஆனால் இந்த தடவை உங்களுடைய ஓட்டினுடைய வீதாச்சாரம் பாதிக்கு பாதி குறையும், பாதிக்கு பாதி உங்களுக்கு குறையும். இதை நீங்கள் உங்கள் ஆளுகள் விட்டு நல்லா ஒரு சர்வே பண்ணி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கூட்டணிக்கு வான்னு சொல்லி சொல்லிட்டா எந்த விதமான முரண்பாடும் பிடிக்காமல் முரண்டு பிடிக்காமல் அதிமுகவோடு இணைந்து எப்படி ரெண்டாயிரத்தி பதினொன்றில் வந்து விஜயகாந்த் தேதிமுக நாங்கள் இணைஞ்சு செயல்படுவோம்னு சொல்லி அவங்க ஒரு இருபத்தி முப்பது எம்எல்ஏ வந்து அவர் எதிர்கட்சி தலைவரானார் இல்லைங்களா, அந்த மாதிரி நீங்களும் இணைந்து செயல்பட்டால் உங்களுக்கு அரசியல் எதிர்காலம் மிக நன்றாக இருக்கும். இல்லைன்னா உங்களுக்கு வாக்கு வங்கி குறைஞ்சி விட்டால் உங்கள் கட்சியினுடைய நிலைமை ரொம்ப மோசமாக போயிடும். இதை புரிந்து கொள்ள வேண்டும். ஏன் இந்த கருத்தை நான் சொல்லுகிறோம் என்று சொன்னால், காங்கிரஸ் விஜயோடு கூட்டணி போடுறதுக்கு உண்டான முயற்சியை ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றது. காங்கிரஸ் விஜயோடு சேர்ந்து கூட்டணிக்கு ஏதாவது மறைமுகமாக பண்ணலாமாங்கிறக்க வேண்டிதான் ராகுல் அவர்கள் விஜய் அவர்களிடம் அந்த கரூர் சம்பவத்தை வச்சு ஒரு அனுதாபத்தை தெரிவிச்சிருக்கிறார். இன்னைக்கு அனுதாபத்தை தெரிவித்தவங்க இப்போது நாளைக்கு பின்னால் என்ன வேணால் கூட்டணிக்கு பேசுவாங்க. இப்போ இதுவரையிலும் விஜய் வந்து கூட்டணி பற்றி பேசுனா தனியாக நிற்பேன் தனியாக நிற்பேன்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. யார்? திமுகவின்னு சொல்லிச்சு, அவங்களையும் சொன்னாங்க, அண்ணா திமுகவில் எடுத்தெறிஞ்சு பேசுனாங்க. ஆனால் காங்கிரஸ் இது எந்த கூட்டத்தில் எடுத்தெறிஞ்சு பேசலை. ராகுல் அவர்கள் பேசுனது இணக்கமான சூழ்நிலை ஏற்பட்டதுன்னா விஜய்க்கு பிஜேபி யாருமே துணை கொடுக்கவில்லை என்று சொன்னால் ராகுல் அவர்கள் கை கொடுத்தால் விஜய் அவர்கள் இரண்டு பேரும் கூட்டணி போட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன் நிற்கிறதுக்கு தயாராக இருப்பாங்க. அப்போ திமுகவிலிருந்து காங்கிரஸ் விலகி போகக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டாலும் ஏற்படும். ஆனால் விஜயினுடைய கட்சி தற்பொழுது ஆபத்தான சூழ்நிலையை இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த சூழ்நிலையில் விஜய் கட்சியைச் சேர்ந்த பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய புஸ்ஸி ஆனந்தும் நிர்மல்குமார், ஆதவ் அர்ஜுன் இவர்களெல்லாம் தற்சமயம் தலைமறைவாக இருந்து கொண்டிருக்கின்றார்கள். ஏன்னு சொன்னால் அந்த சம்பவத்தில் வந்து இவங்க தான், இவர் வந்து அந்த மூணு மணிக்கு வரக்கூடிய விஜய் அவர்களை பன்னெண்டு மணிக்கு தலைவர் வருவார்னு அறிவிப்பு கொடுத்தது புஸ்ஸி ஆனந்த் தான். அந்த பன்னெண்டு மணிக்கு வருவார்னு சொல்லி அறிவிப்பு கொடுத்தங்காட்டி தான் எல்லாருமே ஒம்பது மணிக்கு போய் நின்னாங்க. ஆனால் விஜய் வந்து நாமக்கல் போனதே லேட்டு, இங்கேயும் லேட்டாக வந்ததுனால அங்கே நாற்பத்தோரு பேர் மரணம் ஏற்பட்டதுக்கு காரணம் புஸ்ஸி ஆனந்து தான் காரணம். அதனால தான் அவர் பேரில் போலீஸ் வழக்கு போட்டிருக்குது. இதை உள்ளூர் இருக்கக்கூடிய அந்த தாவேக்கானுடைய மேற்கு மாவட்ட செயலாளர் அவரு வெளியும் வழக்கு போட்டிருக்கிறாங்க. அவரு வெளியும் வழக்கு போட்டிருக்காங்கன்னா அவர் வந்து அந்த இடத்த பார்த்தா அவர் தலை கரெக்டான தகவலை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கல. இதையெல்லாம் வச்சுக்கிட்டு இப்போ வேறு யாராவது விஜயனுடைய இதை தவறாக பேசி வேறு ஏதாவது பேசினா அவங்க வெளில நிறைய பேர்த்தில் நம்ம தமிழக அரசாங்கம் கேஸ் போட்டிருக்குது. கேஸ் போட்டு அது உண்டான வழக்கு பதிவு செய்து ஒரு சிலர் கைதும் பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் இந்த சூழ்நிலையில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இந்த சுற்றுச்சூழலை நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். விஜயினுடைய அரசியல் பயணம் தொய்வடைந்ததை நன்றாக பயன்படுத்தி கொண்டால் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஆட்சி அமைக்க உறுதியாக ஆட்சி அமைப்பார். ஏனென்று சொன்னால் பிஜேபி அதை நம்பவே முடியாது. எடப்பாடி தன்னுடைய சொந்த காலிலே நின்று கொண்டிருக்கின்றார், சுயாதீனமாக நின்றுட்டு இருக்கிறார். அவங்களெல்லாம் நம்பலை. நான் என்னுடைய சொந்த முயற்சியில் தான் நான் கட்சியை கொண்டுகிட்டு போயிட்டுருக்கேன் பல முறை வலியுறுத்தி சொல்கிறார். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தனி பெரும்பாலான ஆட்சி அமைக்கும் ஆட்சி அமைக்கும் என்று சொல்லிக் கொண்டிருக்கின்ற பொழுது பிஜேபி எரிச்சல் அடைஞ்சு கொண்டிருக்கின்றது. இந்த சமயத்திலே அண்ணாமலை அவர்களும் நம்ம பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்களை எவ்வளவோ திட்டு திட்டுனாலும் இப்போல்லாம் அடங்கி போய் இருக்கிறாங்க. ஏன்னா அவங்களும் பிஜேபி போன தடவை அவங்க நாலு சீட்டு ஜெயித்தாங்க இல்லையா, இந்த தடவை அதிக சீட்டு ஜெயிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. ஆனால் அதனுடைய சூழ்நிலை இந்த மாதிரி ஏதாவது ஒரு அசம்பாவிதங்கள் ஏற்பட்டு அரைய அரசியல் சூழலை தலைகீழாக மாறிச்சுன்னு வச்சுக்கோங்க, அப்போ பிஜேபி இருக்கிற இடம் தெரியாது போயிடும். இப்போ பிஜேபி கட்சியை பற்றி யாருமே அதிகமாக பேசப்படுவதில்லை. ஒரு அனைத்து இந்த அண்ணா திராவிடர் கூட்டம் நடத்த போனாலும் அந்த இடத்துல பிஜேபிக்கார ஆடு மேடையில் கொடி வேணா இருக்கும், பிஜேபி கொடி இருக்கிறாங்க, மற்ற கூட்டணி கட்சி கொடி இருக்குதோ இல்லையோ, ஆனால் அவர்கள் யாரும் மேடையில் தோன்றி பார்க்கறதுக்குல்ல. நயினார் நாகேந்திரன் இப்போ தமிழ்நாடு முழுக்க சுற்றுப்பயணம் வரேன்னு சொல்லியிருக்கிறாங்க. சொன்னதோடு திரும்பி சுற்றுப்பயண நிகழ்ச்சிக்கெல்லாம் ஒன்றும் போடல, அதுக்குள்ளே அப்படியே தொய்வடைஞ்சிக்கிட்டு இருக்குது. ஆனால் நயினார் நாகேந்திரனும் எடப்பாடி பழனிசாமி அவர்களும் இதர இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகளாம் நீ அடுத்த சுற்று பிரச்சாரத்துக்கு செல்கின்ற பொழுது எல்லாரும் ஒரே மேடையில் தோன்ற வேண்டும். தோன்றுவதற்குண்டான முயற்சியை பிஜேபி தான் செய்யணும். பிஜேபியில் இருக்கிற கட்சியில் இருக்கக்கூடியவர்கள்லாம் பிரிஞ்சு போயிட்டாங்க. ஓபிஎஸ் காணாது போயிட்டார், சசிகலா இருக்கிற இடம் தெரியாமல் இருக்காது, தினகரனும் இல்லை. தினகரன் இப்போ எடப்பாடி முதல்வராக இருந்தால் நான் ஏற்றுக்க மாட்டேன்னு அவர் ஒரு பக்கம் போக்கு சொல்லிட்டு இருக்கிறாரு. இந்த போக்கை எல்லாம் வந்து பிஜேபி சரி செய்து அடுத்த சுற்றுப்பயணம் போகின்ற பொழுது எல்லா தலைவரும் ஒரே மேடையில் இருந்தால் அதிமுக கிட்டத்தட்ட இருநூறு தொகுதியை திமுக ஒரு உச்ச வரம்பு வைக்குது இல்லைங்களா, அந்த உச்ச வரம்பு அதிமுகவுக்கு ஏற்படும். அதை கூட்டணி கட்சிக்காரர்களெல்லாம் முடிவு பண்ணி வந்தால் கூட்டணி கட்சிக்கும் நல்லது, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு நல்லது. நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.